maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் வெளியான தகவல். பகிரங்க மன்னிப்பு கோரிய அர்ச்சுனா. ஹொரணை தொழிற்சாலை ஒன்றில் தீ பரவல். மகிந்தவின் விஜயராம் இல்லத்திற்கு நீர் விநியோகம் துண்டிப்பு. யாழில் காதலர் தினத்தை கொண்டாட மறுத்த காதலி, இளைஞர் எடுத்த விபரீத முடிவு. ஜெர்மனியில் பரபரப்பு. உக்ரைன் ஜனாதிபதி வருகையின் போது நடந்த அசம்பாவிதம். ஈரான் அணு ஆயுத ஆலை மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டம், திடுக்கிடும் தகவல். இங்கிலாந்தில் சிறுவர் பூங்காவில் கண்டெடுக்கப்பட்ட நூற்றி எழுபது வெடிகுண்டுகள். தொடர்வன விரிவான செய்திகள். கொழும்பு இரண்டு ஹினுபிட்டிய பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் காயமடைந்துள்ளதாக கம்பனித்தெரு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு கொள்ளுப்பிட்டி போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். போலீஸ் கான்ஸ்டபிள் தனது கடமைகளை முடித்துவிட்டு மீண்டும் வீடு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது ஹினுப்பிட்டிய பிரதேசத்தில் சந்தேகத்திற்கிடமான முறையில் காணப்பட்ட நபர் ஒருவரை விசாரித்து அவரை சோதனையிட முயன்றுள்ளார். சந்தேக நபர் போலீஸ் கான்ஸ்டபிளை கூரிய ஆயுதத்தால் தாக்கி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து காயமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை கைது செய்வது தொடர்பில் விசாரணைகளை கொம்பனி தெரு போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவம் குறித்து பகிரங்கமாக அவர் மன்னிப்பு கோரியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் பதிவொன்றையிட்டு ராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளார். குறித்த பதிவில், என் வாழ்க்கையில் யாருடனும் வம்பு சண்டைக்கு போனதில்லை. துஷ்டனை கண்டால் தூர விலக்கு என்று என் தந்தை தெளிவாக சொல்லி தந்திருக்கின்றார். கடந்த சம்பவம் ஒரு துன்பியல் சம்பவம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை விட ஒரு வைத்தியராக மனதுக்குள் ஒரு ஆழமான கவலையை உண்டாக்கியிருக்கின்றது. காயங்களுக்கு மருந்திடும் கைகளால் காயத்தினை ஏற்படுத்தியிருக்கின்றேன். ஒரு பெண்ணை இழிவுபடுத்தி காவாலித்தனம் செய்யும் போது பொறுமையும் ஒரு தடவை செத்து போய்விடுகிறது. ஆழமான வலிகளுடன் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழில் உள்ள பிரபல தனியார் உணவகம் ஒன்றில் உணவருந்த சென்ற வேளை அங்கு உணவருந்திக் கொண்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தன்னுடன் வாக்குவாதப்பட்டு தன்னை பீங்கானால் தாக்கியதாக தாக்குதலுக்கு இலக்கான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர் காவல்துறை விசாரணையில் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த நபரை தன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்திருந்த பின்னணியில் தற்போது தனது முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹொரணை பொருளுக்கடு முதலீட்டு ஊக்குவிப்பு வலயத்தில் இன்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. கருவாப்பட்டி சார்ந்த வாசனை திரவியங்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலையிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயை கட்டுப்படுத்த மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக ஹொரணை தீயணைப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராம உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது பாதுகாப்பு படையினர் தங்க வைக்கப்பட்டுள்ள ஒரு பகுதிக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மூன்று லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை செலுத்தப்படாததால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள பகுதிக்கான நீர் விநியோகம் இன்னும் துண்டிக்கப்படவில்லை என்றே தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நீர் விநியோகம் தொடர்பான கட்டணங்கள் ஜனாதிபதி செயலகத்தினால் செலுத்தப்படுவதாக அவரது ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் காதலர் தினத்தை கொண்டாட காதலி மறுத்ததால் கிளிநொச்சியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் காதலர் தினத்தை கொண்டாட யாழ்ப்பாணம் செல்ல குறித்த இளைஞர் அழைத்துள்ளார். இதற்கு காதலி மறுப்பு தெரிவித்ததன் காரணமாக இளைஞர் கிணற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து தர்மபுரம் காவல்துறையினர் கிணற்றிலிருந்து இளைஞரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனி மியூனிக் நகரம் உயர்மட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடாத்த தயாராகி வந்த நிலையில் இடம்பெற்ற விபத்து சம்பவம் தொடர்பில் கூடுதல் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் விபத்தை ஏற்படுத்தியவர் இருபத்தி நான்கு வயதான ஆப்கானிஸ்தான் புகலிடம் கோருபவர் என தெரிய வந்துள்ளது. அத்தோடு விபத்தில் இருபத்தெட்டு பேர் காயமடைந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. உயர்மட்ட மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டிற்காக அமெரிக்க பிரதி தலைவர் ஜே டி வான்ஸ் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி விலோடிமிர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்டவர்கள் நகரத்திற்கு வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதன்படி காவல்துறையினர் குறைந்தது இருபது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் பலர் கவலைக்கிடமாகவும் மோசமான நிலையிலும் உள்ளதாக மேலும் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் காரின் சாரதி சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது பயங்கரவாத தாக்குதலா அல்லது விபத்தா என்பது குறித்து தெரியவராத நிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் போக்குவரத்து தொழிற்சங்கமான வெர்டியுடன் இணைக்கப்பட்ட பேரணிக்கு அருகில் இந்த சம்பவம் நடந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த நகரத்தில் மியூனிக் பாதுகாப்பு மாநாடு ஆரம்பிக்கப்படவிருந்த நிலையில் அமெரிக்க பிரதி தலைவர் ஜே டி வான்சும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் இன்று வரவிருந்த சில மணி நேரத்திற்கு முன்பு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாஷிங்டனில் ஈரானில் உள்ள அணு ஆயுத ஆலை மீது தாக்குதல் நடாத்த இஸ்ரேல் திட்டம் தீட்டியிருப்பதாக அமெரிக்க உளவுத்துறை தகவல் மூலம் தெரிய வந்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதில் முழு கவனம் செலுத்தி வருகின்றது. இதற்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. புதிதாக அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் ஈரானுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் உரிய நடவடிக்கைகள் எடுக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரானில் உள்ள அணு ஆலைகளை கண்டுபிடித்துள்ளது. இந்த ரகசிய பகுதியின் வரைபடமும் இஸ்ரேல் வசம் உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த ஆண்டின் மத்தியில் ஈரானில் உள்ள அணு ஆயுதங்கள் மீது ஏவுகணை வீசி தாக்குதல் நடாத்த திட்டமிட்டுள்ளது. இதற்கு அமெரிக்காவின் முழு ஒத்துழைப்பு அவசியம் என அமெரிக்க வெள்ளை மாளிகைக்கு உதவி கோரியுள்ளது. இதற்கு ட்ரம்ப் அரசு பச்சை கொடி காட்டியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தகவலை அமெரிக்க உளவுத்துறை மேற்கோள் காட்டி அமெரிக்க பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுள்ளது. இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் ஒரு சிறுவர் பூங்கா அமைந்துள்ளது. இந்த பூங்காவை விரிவாக்கம் செய்ய அரசாங்கம் முடிவு செய்தது. அதன் ஒரு பகுதியாக கடந்த மாதம் பூங்காவில் பள்ளம் தோண்டும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். அப்போது அங்கு ஒரு வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் இது குறித்து போலீசில் தகவல் அளித்தனர். அதன் பேரில் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் அங்கு சென்று சோதனையில் ஈடுபட்டனர். இதற்கிடையே அந்த வெடிகுண்டுகள் இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் பதுக்கி வைக்கப்பட்டவை என்பது உறுதியானது. இதனால் பூங்காவில் மற்ற இடங்களையும் தோண்டி பார்க்க அதிகாரிகள் முடிவு செய்தனர். அதன்படி கடந்த ஒரு மாதமாக பள்ளம் தோண்டும் பணி நடைபெற்று வருகின்றது. இந்த ஆய்வில் இதுவரை நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட வெடிக்காத குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவற்றின் மொத்த எடை சுமார் ஐநூறு கிலோவாகும். இதனை அடுத்து அவற்றை செயலிழக்க செய்யும் பணியில் வெடிகுண்டு நிபுணர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுவர் பூங்காவில் வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பூங்கா விரிவாக்க பணியை அரசாங்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது.